ஓம் சாய்ராம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய ஆத்ம வணக்கங்கள். தவளையை காப்பாற்றிய நம்ம சீரடி சாய்பாபா. ஆமாங்க, முந்தைய பிறவில ஒரு விதையை போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது மரமாகி காயாகி கனியாகும். அந்த பழத்தை பார்த்தீங்கன்னா அது அடுத்த பிறவில நம்ம எப்படி அனுபவிக்கிறதுனாங்க இந்த கதையில அழகா அற்புதமா நம்ம சாயப்பா சொல்லியிருக்காரு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சாயப்பா சீரடியில அது மசூதியில வந்து இருக்கும்போது காலை உணவு எப்போதும் போல சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே பொடி நடையா நடந்து போயிட்டு இருக்காருங்க. அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அழகான ஆறு ஓடிட்டு இருக்கு. அந்த ஆத்துல போய் இறங்கி கைகால் முகம்லாம் அலம்பிக்கிட்டு அற்புதமா இயற்கை ஜில்லுன்னு காத்து வீசிக்கிட்டு இருக்கு. பக்கத்துல ஒரு அழகான மரம். அந்த மரத்துக்கடியில போய் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலாம்னு சொல்லி உட்காராரு. அப்படி உட்காரும்போது பாத்தீங்கன்னா ஒரு தவளை பாத்தீங்கன்னா ஓஹோன்னு ஓலையிடுது. ஓலையிடுது, சத்தம் போடுது, அதிகமாக சத்தம் போடுது. பாபா அப்படியே அழகா சிரிச்சுட்டு அமைதியா உட்காந்துருக்கா. அப்படி அப்படி உட்காந்துருக்கும் போது பாத்தீங்கன்னா சாய்பாபாவுடைய பக்தர் ஒருத்தர் அங்கிருந்து வராரு. வந்துட்டு இருக்கும்போது பாபா பக்கத்துல நம்ம வீடு இருக்கு, வாங்க நம்ம வீட்டுல வந்து கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு மதியம் சாப்பாடு சாப்பிட்டு அதுக்கப்புறம் நீங்க போங்க அப்படின்னு அவருடைய பக்தர் பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்காரு சாயப்பாட்ட. அவர் பேசிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா மீண்டும் அந்த தவளை என்ன பண்ணுதுன்னா ஓஹோன்னு ஓலமிடுது. அப்படி ஓலமிடும்போது கத்தும் போது பாபாவுடைய பக்தர் கேட்கிற அப்படி அவன் பாபா என்ன ஏதோ சவுண்டு கேட்குது என்னன்னு தெரியலங்க அப்படின்னு சொல்லும்போது பாபா அழகா சொல்றாரு, அது போன பிறவியில வந்து செஞ்ச அந்த பாவங்கள் புண்ணியங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து இந்த பிறவியில அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறாரு பாபா. உடனே அவர் பக்தருக்கு ஒண்ணுமே புரியலன்னா போன பிறவிங்கிறாரு, பா பாவம் புண்ணியங்கிறாரு. அது மட்டும் இல்லாம என்ன சொல்றாருன்னா பாபா, அது போன பிறவியில செஞ்ச அந்த பாத்தீங்கன்னா அந்த விதை வந்து மரமாகி அப்புறம் கனியா காயாகி பழமாகி சொன்னா பார்த்தீங்களா, அதையும் அவர் சொல்றாரு. இந்த போன பிறவியில இருந்தக்கூடிய அந்த பழத்தை வந்து இப்போ அவங்க வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு பாபா சொல்றாரு. அப்பயும் அவருக்கு புரியல அவர் பக்தருக்கு. சரி என்னடா ஒன்றும் புரியலையே அப்படின்னு, சரிங்க பாபா நான் என்னன்னு போய் பாட்டு வரேன் அப்படிங்கிறாரு அவருடைய பக்தர். போய் கொஞ்சம் தூரம் தள்ளி போய் பார்க்க பார்க்கும்போது போனா அப்படின்னு ரொம்ப நீளமான ஒரு கருணா பாம்பு. அது என்ன பண்ண ஒரு தவளையை வந்து பிடிச்ச அப்படியே வாயில கவிட்டு அப்படி நிக்குதுங்க. நிற்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த பக்தர் பார்க்குறாரு. பார்த்து என்னடா இது பெரிய பாம்பு தான் தவளையை பிடிச்சிட்டு இருக்கு, அவ்வளோதான் நான் ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷத்துல அந்த தவளையை சாப்பிட்ரும் அப்படின்னு அவர் வந்து பக்தர் நினைக்கிறார். நினைச்சிட்டு வந்து பாபா கிட்ட வந்து சொல்றாரு, பாபா இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கருணாக பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா தவளை வந்து பிடிச்சி வாயில வச்சுட்டு இருக்கு, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் பன்னெண்டு நிமிஷத்துல சாப்பிட்ரும் அப்படிங்கிறாரு அப்படின்னு ஒரு பக்தர் சொல்றாரு. சொன்ன உடனே பாபாவுக்கு வந்து கொஞ்சம் கோபம் ஆயிட்டாரு. அது எப்படி சாப்பிடும், நான் இங்க இருக்கும்போது எப்படி அந்த பாம்பு வந்து அந்த தவளை சாப்பிடும், நான் எதுக்கு இங்க உட்காந்துருக்கேன், வா போய் பார்ப்போம்னு அவர் பக்தரையும் கூப்பிடுறா. அப்படி கிட்ட போக பாம்பு கிட்ட போக போக பார்த்தீங்கன்னா ஒரு பக்தர் வந்து ரொம்ப பயப்படுறா. அப்படி பயந்தாலும் அவர் சொல்றாரு பக்தர், பாபா இது மேல போக வேணாம், பாம்பு ரொம்ப இதா இருக்கு, ஆக்ரோஷமா இருக்கு, வேணாம் இங்கேயே நின்னுக்குவோம் அப்படின்னு சொல்லி, இல்லை நீ வா அப்படின்னு சொல்லிட்டு பக்தரும் சேர்த்து கூப்பிட்டு போறாரு. கூட்டு போகும்போது பாபா வந்து அப்பதாங்க ஒரு சத்தத்தோட கத்துறா. அப்படி பேசுறா சொல்றா அப்படின்னா சொல்றா அப்படின்னா, ஏய் வீரபத்ரப்பா, இன்னும் உன் பகை வந்து தீரலையா? போன பிறவில செஞ்ச இது எல்லாத்தையும் திரும்பி உன் பகையை வந்து திருப்பி இந்த பிறவிலையும் வந்து கொண்டு வந்திருக்கியே. அது மட்டும் இல்லாம நீ இப்போ ஒரு பாம்பா வேற பிறந்திருக்க. இப்படி இருக்கும்போது உன் பகையும் உன் கொலவெறியும் தீராம அப்படி இருக்கியே செய்யறியே, இது உனக்கு நியாயமா? இதை கண்டு நீ ஒரு பாம்பை பிறந்தன்னு ஒரு ஒரு அவமானம் இல்லையா? நீ இதை பத்தி வருத்தப்படலையா? நீ எதுக்கு இப்படி பண்ற செய்யற? நீ இனிமேல் இந்த இடத்துல இருக்கக்கூடாது, உடனே கிளம்பி போ. அது மட்டும் இல்லை, உன் பகையை இப்பயே விட்டு ஒழிச்சிரு அப்படின்னு பாபா பார்த்தீங்கன்னா இடி முழக்கத்தோட சத்தத்தோட வந்து பாபா வந்து சொல்ற. அப்படி சொன்னோடனே அதை கேட்ட பாம்பு என்ன பண்ணா, பிடிச்ச தவளை டப்புன்னு கீழே விட்டுட்டு உடனே பார்த்தீங்கன்னா ஓ ஓடிட்டு இருக்கு ஆறு. அந்த ஆறு தண்ணியில வந்து பாம்பு ஓடிடுச்சு. உடனே அந்த தவளை பார்த்தீங்கன்னா அந்த தவளை வந்து தாவி தாவி ஒரு புதர் இருந்துச்சு, புதருக்குள்ள போய் மறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து அவருடைய பக்தர் பகல்னு பார்த்தவர் போய் ஷாக்கிங் ஆகி பார்க்குறாரு. பாபா யாரு வீரபத்ரப்பாங்கிறீங்க, என்ன பகைங்கிறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு தலையை இப்படி துரிச்சு அரிச்சிட்டு இருக்கா. அப்படி யாரு? சாய்பாபாவுடைய பக்தர்.
ஏன்னா அவருடைய பக்தருக்கு வந்து அழகாக விளக்கம் கொடுத்துருக்காருங்க. என்ன விளக்கம் கொடுத்தாருன்னா, போன பிறவியில் அந்த பாம்பாக இருந்தவர் வீரபத்திரப்பாவாகவும் அந்த தவளையாக இருந்தவர் பார்த்தீங்கன்னா பாசப்பாவாகவும் ஒரு மனித பிறவியில் இருந்தாருன்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு பாபா என்ன சொல்கிறாருன்னா, வீரபத்திரப்பாவோட மனைவி பார்த்தீங்கன்னா கௌரி. அந்த வீரபத்திரப்பா பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வணிகராக இருந்தவர். அந்த வணிகர் என்ன செஞ்சாருன்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வந்து அதிகமான வட்டிக்கு வந்து விட்டு காசை வசூல் பண்ணிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கஞ்சத்தனமாக இருப்பா அப்படி. அதனால என்ன பண்ணாங்கன்னா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கோயில், மகாவீரர் கோயில் வந்து எழுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகாவீரர் கோயிலுக்காக அந்த இருக்கக்கூடிய ஊர் பொதுமக்கள் என்ன செஞ்சாங்கன்னா, சரி வீரபத்திரப்பா வந்து கொஞ்சம் வந்து கரெக்டாக இருப்பார், பணம் கரெக்டாக இருப்பார்னு நினச்சிட்டு ஊர் பொதுமக்கள் எல்லா பணத்தையும் பார்த்தீங்கன்னா வசூல் பண்ணி அவங்க வீரபத்திரப்பா கொடுத்துருக்காங்க. அவர் என்ன பண்ணார், எல்லா காசையும் வாங்கி வச்சுட்டு கோயிலில் ஒரு வேலையுமே பார்க்காம எல்லாம் டிமிக்கி கொடுத்துட்டு ஊர் மக்களை ஏமாற்றிட்டு எல்லா காசையும் அவரே வச்சுக்கிட்டா. அப்படி இது தெரிஞ்ச அவங்க மனைவி என்ன செஞ்சாங்கன்னா, கௌரி அவங்க வந்து இது மாதிரி வந்து ஊர் கோயிலுக்காக கொடுத்த காசு நீங்கள் கோயிலுக்கு வந்து செலவழிங்க, கோயில் வேலையை பாருங்கன்னு சொல்லி சொல்லும்போது அதெல்லாம் எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு அவங்க மனைவி வந்து அவாய்ட் பண்ணிட்டு அப்படி அவங்க பேச்சுவார்த்தையை வந்து அவாய்ட் பண்ணிட்டு அப்படி பேசுகிறத. அதுக்கப்புறம் திருப்பி ஊர் மக்கள் வந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து, ஏன் இப்படி கோயில் வேலையை நடத்தாமல் இருக்கீங்க, சீக்கிரம் நடத்துங்க அப்படின்னு சொல்லி வீரபத்திரப்பட கேட்கும்போது, இல்லை நீங்கள் கொடுத்த பணம் வந்து எதுவுமே பத்தலை, அது மட்டும் இல்லாமல் வீரபத்திரப்பரும் நல்லா இனிக்கி இனிக்கி பேசக்கூடியவர், அதெல்லாம் எந்த ஒரு பணமும் உங்களுக்கு பத்தலை, அதனால் வந்து திரும்பவும் நீங்கள் வந்து பணம் வசூல் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காரு வீரபத்திரப்பா. சரி அவர் பேச்சில் வந்து திருப்பி ஊர் மக்கள் மயங்கி என்ன பண்ணால் திருப்பி பணத்தை வந்து எல்லாமே வசூல் பண்ணி அவர்கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. கொடுத்தவர் என்ன பண்ணால் திருப்பி வாங்கி வச்சுட்டு எந்த ஒரு வேலையுமே பார்க்கல. அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா அவரோட மனைவியோட கனவுல வந்து கடவுளை இறைவனையும் பார்த்தீங்கன்னா கனவுல வந்து வந்திருக்காங்க. கனவுல வந்து இது மாதிரி வந்து உங்கள் வீட்டுக்காரர் இப்படி பண்ணுறாரு, காசை வாங்கி வச்சுட்டு என்னோட கோயில் வேலையும் பண்ணல செய்யலை, நீயே அந்த கோயில் வேலையை எடுத்து நடத்துன்னு சொல்லி அவர் கனவு மனைவி கனவுல வந்து சொல்கிறாங்க. உடனே திரும்பவும் பார்த்தீங்கன்னா அவங்க மனைவி வந்து காலையில் வந்து அவருடைய வீட்டுக்கிட்ட சொல்கிறாங்க, கோயில் வேலையை பாரு, இது மாதிரி கடவுளே வந்து மகாவீரரே வந்து நமக்கு வந்து இது மாதிரி கோயில் வேலையை பார்க்க சொல்லி கனவுல சொல்கிறா, அப்படி நீங்கள் பண்ணுங்க செய்யுங்க, இது மாதிரி கோயில் வேலையை எடுத்து செய்யுங்க, இப்போ ஏன் இப்படி காசு வச்சு இப்படி பண்ணுறீங்க, எல்லாத்தையும் ஏமாத்துறீங்கன்னு சொல்லி அவங்க மனைவி கேட்குறாங்க. அதனால் எல்லாம் எனக்கு தெரியும், நீ எதுவுமே பேசாத அப்படின்னு ஒய்ஃபை வந்து திருப்ப திட்டி அனுப்பிச்சிட்டு அப்படி அப்படியே வந்து உன் கனவுல வந்த கடவுள் வந்து என் கனவுல வரட்டும், நான் அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு மனைவியை திட்டிட்டாரு வீரபத்ரப்பா. அதுக்கப்புறம் என்னடா அப்படின்ட்டு சரின்னு மனைவி என்ன பண்ணாங்க, சரி நம்ம நகை நட்டை வச்சு கூட இப்போ கோயில் வேலையை ஆரம்பிச்சிடும்னு சொல்லிட்டு திரும்பவும் நகை நட்டெலாம் எடுத்து அது மாதிரி போய் நான் கணவர்கிட்ட சொல்கிறாங்க, இது மாதிரி நான் வந்து என் நகை நட்டு இருக்குல்ல, நான் வச்சு நான் கோயிலில் வேலையை வந்து நான் வேறு ஆள்கிட்ட கொடுத்து பார்த்துக்கிறேன் அப்படி சொல்லும்போது வீரபத்திரர் வேறு வேணாம், வேறு யார்ட்டையும் கொடுக்க வேணாம், நானே வந்து நகையை வாங்கிக்கிறேன் குறைஞ்ச காசுக்குன்னு சொல்லிட்டு குறைஞ்ச காசுக்கு என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு அம்மா வந்து அதுக்கு முன்னாடி ஒரு அம்மா வந்து வட்டிக்காக பணம் வாங்கியிருக்கும் வீரபத்ரப்பாட்ட. அந்த பணத்துக்கு வந்து திரும்பி தர முடியாதனால அந்த இடத்தோட பத்திரத்தை வந்து இவர் வாங்கி வச்சிருப்பார் வீரபத்ரப்பா. அந்த கொடுத்த பத்திரம் அந்த அவங்க பேர் பேர் டூபி டுபாய்ங்குவாங்க, டுபாயின்னு ஒரு பெண்மணி. அந்த பெண்மணியோட நிலத்தை வந்து இவர் வந்து வாங்கி வச்சிருப்பார் பத்திரத்தை. அந்த அம்மாவில் கடன் கட்ட முடியாதனால பத்திரத்தை அந்த இடத்தையும் இவர் அபகரித்து வச்சிருப்பா. அப்படி அந்த இடத்த அபகரித்த இடத்த வந்து சரி கோயிலுக்கு வந்து நீ இதை வச்சுக்க செஞ்சுக்க, இதை வச்சு வேலையை பார்த்துக்க சொல்லி அவரோட மனைவிட்ட இருக்க நகை கட்டில் வாங்கிட்டு குறைஞ்ச காசுக்கு வந்து அந்த இடத்த வந்து கொடுத்துருப்பான். அப்படி யார்? வீரபத்ரப்பா. அடுத்த நாள் வீரபத்ரப்பாவுடைய மனைவி கௌரி என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இட பத்திரத்தை வச்சிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அந்த இட பத்திரத்தை என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஏழ்மையான இருக்கக்கூடிய ஒரு கோயில் பூசாரிகிட்ட போய் கொடுத்துருவாங்க. கொடுத்து இது மாதிரி வந்து இந்த இடத்த பத்திரத்தை வச்சு நீங்கள் கோயில் வேலையை நல்லபடியாக நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கௌரி வந்து கொடுத்துருவாங்க. கொடுத்ததுக்கப்புறம் அன்றைக்கி நைட்டே என்ன ஆகும்னா, நல்ல பயங்கரமான இடி மின்னலோட மழை பெய்யும். மழை பெஞ்சதில் மிகப்பெரிய ஒரு இடி பார்த்தீங்கன்னா வீரபத்ரப்பா அவங்க வீட்டில் டம்முன்னு விழுந்துடும். விழுந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா வீரபத்ரப்பாவும் அவங்க மனைவியும் இறந்துருவாங்க. இறந்ததுக்கப்புறம் திரும்பியும் என்ன ஆகும்னா வீரபத்ரப்பா பார்த்தீங்கன்னா மறுபிறவி எடுப்பார், கௌரியும் மறுபிறவி எடுப்பாங்க. எப்படி எடுப்பாங்கன்னா வீரபத்ரப்பா பார்த்தீங்கன்னா ஒரு ஏழ்மையான ஒரு அந்தணர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வீரபத்ரப்பா திரும்பவும் பிறப்பா. அப்படி கௌரி பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் தெரியுமா, அந்த ஒரு ஏழ்மையான ஒரு கோயிலோட பூசாரி, சாரி அது பூசாரியில் அவர் ஒரு அந்தணர், அவர் ஒரு ஐயர். அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கௌரி வந்து பிறப்பாங்க. பிறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ஏழ்மையான இருந்தார் பார்த்தீங்கன்னா வீரபத்ரப்பா ஏழ்மையான குடும்பத்தில் வந்து பிறந்திருப்பா. அப்படி அவர் வளர்ந்து வருவார், அப்படி அதே மாதிரி கௌரி வளர்ந்து வருவாங்க. அப்போ தான் நம்ம சீரடி சாய்பாபா என்ன பண்ணுவார்னா அப்பப்போ வீரபத்ரப்பாட்ட பேசும்போது இப்போ வீரபத்ரப்பாவுக்கும் கௌரிக்கும் வந்து திரும்பவும் கல்யாணம் முடிச்சு வைப்பா. அப்படி வச்சு முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஆல்ரெடி போன பிறகு அந்த கொடுத்த நிலப்பத்திரம் பார்த்தீங்கன்னா அந்த நிலப்பத்திரம் அடுத்த பிறகு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்தோட வேல்யூ பார்த்தீங்கன்னா அதிகமாக கூடியிருக்கும், ஒரு லட்ச ரூபா வரைக்கும் கூடியிருக்கும். கூடியிருக்கும் போது திரும்பவும் அந்த கோயிலில் வந்து எடுத்து நடத்தினாலும் ஒரு சூழ்நிலை உருவாகும். இப்படி உருவாகும் போது திருப்பி அந்த வீரபத்ரப்பாவோட புத்தி மாறவே மாறாது, அதே கஞ்சத்தனமாக தான் இருப்பா. அப்படி இருந்தாலும் ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சு வச்சிருவாரு பாபா. முடிச்சு வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கௌரி மறுபடியும் எடுத்தாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து திரும்ப அந்த கோயில் வேலையை ஆரம்பிப்போம், அது என்னோடய இடம் இருக்குல்ல, அது வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்து விற்றுடலான்னு சொல்லிட்டு விற்கும் போது பார்த்தீங்கன்னா பாதி பணம் ஐம்பதாயிரம் கை கையில் வந்து கௌரி அவங்க வாங்கி வச்சுருப்பாங்க. மீதி பணத்துக்கு பார்த்தீங்கன்னா மாதம் வந்து ரெண்டாயிரரூவான்னு சொல்லி இருபத்தஞ்சி மாதத்துக்கு வந்து தவணை முறையில் வந்து பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்த வாங்கணும்னு சொல்லியிருப்பாங்க.
இடத்த வந்து விற்றுருவாங்க, பணத்தை வாங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் வீரபத்திரப்பா அந்த ப பணம் வந்து எனக்கு வேணும், நீ என் மனைவியில் உன்னோட சொத்து ஃபுல்லாக எனக்கு எனக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு ஒரு முடிவு பண்ணணும்னு சொல்லிட்டு கௌரி நைட் நேரத்தில் என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு கடவுளை வேண்டிட்டு தூங்கிட்டு இருப்பான். தூங்கும்போது திரும்ப வந்து மகாவீரர் அந்த கனவுல வருவார். வந்து இது மாதிரி வந்து நீ வந்து மசூதிக்கு போ, அங்கே பாபா இருப்பார், பாபாவிட்ட வந்து நீ ஆலோசனை பண்ணு, பண்ணிவிட்டு உன் பணத்தை வந்து எப்படி செலவழிக்கணும்னு அவர்கிட்ட கலந்து பேசு அப்படின்னு இறைவனே சொல்லிடுவார். அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கௌரி வந்து பாபா கிட்ட போவாங்க. போனதுக்கப்புறம் இது மாதிரி பாபா இது மாதிரி பணம் இருக்குது, நான் என்ன செய்கிறேன்னு சொல்லும்போது நீ ஐம்பதாயிரம் வச்சுக்கோமா, நான் வரக்கூடிய அந்த இருபத்தஞ்சாயிரரூவா பணம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கோயிலுக்கு செலவுக்காக நீ ஒதுக்கிடு, அதில் வந்து வீரபத்திரப்பா எந்த ஒரு பங்கும் இல்லை, அந்த இருபத்தி அந்த மாதம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கட்டி இருபத்தஞ்சி மாதம் கொடுப்ப பார்த்தியா, அந்த மீதி பணம் ஐம்பதாயிரரூவா அது வந்து பாசப்பா இருப்பா அப்படி அவர் பார்த்துக்க அப்படின்னு சொல்லுவா அப்படி. ஆனால் இவர் வீரபத்திரப்பா என்ன பண்ணுவா, அது எப்படி பாசப்பா நீ கொடுப்பீங்க செய்வீங்க, நான் பாசப்பா உயிரோடு இருந்தாலும் அவன்கிட்ட பணம் கொடுப்பேன், அவனை நான் கொன்றுவேன் அப்படின்னு மிரட்டி செய்யும்போது பாசப்பா பயந்து ஓடி வந்து பாபா கால்ல விழுந்துருவார். பாபா நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும் செய்யணும், இப்படி வந்து வீரபத்திரப்பா நீ இப்படி மிரட்டுற அப்படி அப்படின்னு அன்னைக்கு நான் இருக்கேன், நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு நம்ம பாபா சாயப்பா அழகா சொல்லுவா. அப்படி சொன்னதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி வீரபத்திர வீரபத்திரப்பா வந்து கத்துவா அப்படி. உடனே பாபா சொல்லுவார், இதில் வந்து உன்னோட மனைவியோட ஃபுல் அண்ட் ஃபுல்லும் அந்த சொத்து ஃபுல்லாக மனைவிக்கு தான் பணம் வந்து சொந்தமானது, அது வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு ஒரு துளி கூட பணம் கிடைக்காது அப்படின்னு ஆணித்தனம் அழகாக அற்புதம் பாபா சொல்லுவார். வீரபத்திரப்பா என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நாளா நாளாக வீரபத்திரப்பா இறந்துடுவா அப்படி. இவர் பாசப்பா இறந்துருவாங்க. அப்புறம் வந்து கௌரி இறந்துருவாங்க. ஆனால் கோயில் வேலை வந்து நல்லபடியாக கட்டி முடிச்சிருவாங்க. முடிச்சதுக்கப்புறம் இறந்துருவாங்க எல்லாருமே. அடுத்த பிறவியில் தான் என்ன பண்ணுவார்னா வீரபத்திரப்பா வந்து இது பாம்பா வந்து மறுபிறவி எடுப்பா அப்படி. இவர் பாசப்பா வந்து தவளையாக வந்து இன்னொரு பிறவி எடுப்பா. அப்படி எடுக்கும்போது தான் திருப்பி அந்த பகையை காரணமாச்சு தான் இப்படி வந்து பாம்பு வந்து அந்த தவளையை பிடிச்சிருக்கும். பிடிக்கும்போது தான் தவளை வந்து ஓலை ஊ ஊன்னு ஓலை எடுத்து பார்த்தீங்களா, ஓலை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா தான் அதனால் பாபா அந்த மரத்தடியில் உட்காரும்போது திரும்ப அவருக்கு வந்து சொன்ன வாக்கு வந்து ஞாபகம் வந்ததை விட அந்த திருப்பி ரிமெம்பர் ஆகி உடனே வந்து பாபா வந்து அந்த பா பாசப்பா வந்து காப்பாற்றிருக்கா. அப்படி இந்த கதை விளக்கத்தை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அழகாக அற்புதமாக அவருடைய பக்தருக்கு வந்து பாபா சொன்னார். அதுக்கப்புறம் தான் ஆஹா பாபா அவருடைய பக்தர், ஆஹா பாபா வந்து முழுமையாக நம்ம நம்பிக்கையோடையும் வணங்கிட்டு வந்தோம்னா பாபா வந்து எந்த பிறவிலானாலும் சரி நம்மளை வந்து காப்பாற்றுவாருன்னு சொல்லிட்டு அந்த பக்தருக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்கும். உடனே பாபாவோட பாதத்தில் சாயப்பாவோட பாதத்தில் தொட்டி அப்படியே தொட்டு வணங்குவோம். அப்படி தொட்டு வணங்க மட்டும் இல்லைங்க, நம்மளும் இந்த பிறவியில் எந்த ஒரு பிறவியில் இருந்தாலும் முழு நம்பிக்கையோட நம்ம சாயப்பா வணங்கி வந்தாலே போதுங்க. நம்ம கர்ம வினைகள் எல்லாமே அழிஞ்சு எப்பவுமே நம்ம பாபா வந்து சாயப்பா வந்து நம்ம கூடவே எப்போதுமே இருப்பா அப்படி. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய கர்ம வினைகள்லாம் நீங்கிறதுக்கு தினசரி நம்ம பாபாவை முழு மனதோட பாபாவை வணங்கி வருவோம். ஓம் சாய்ராம்.